தீபாவளிக்கு ஊருக்கு கிளம்பியாச்சா?
ஆமாங்க, ஊருக்கு தான் போறேன். அதான் வண்டிக்கு வெயிட் பண்றேன்.
ஆ, எந்த வண்டியில போறீங்க?
காசு இருக்கவங்க கார்ல போவாங்க, பணம் இல்லாதவங்க பஸ்ல போவாங்க.
ஊருக்கு பஸ் டிக்கெட் எவ்வளோங்க?
எப்பவும் 700 ரூபாய் தான். ஆனா இப்ப தீபாவளி, அதனால பஸ் டிக்கெட் 3000 ரூபாயாம். ஊருக்கு போயிட்டு வர 6000 ஆகும். அந்த 6000த்தை அம்மா கிட்ட கொடுத்தா ஒரு மாசத்தது மருந்து செலவுக்கு யூஸ் ஆகும்.
நீங்க எப்படி தான் ஊருக்கு போவீங்க?
எங்க ஊர்ல அண்ணா காய்கறி வண்டி ஓட்டுறாரு, அதுலயே ஊருக்கு போயிருவேன்.
அவர் காசு கேட்க மாட்டாரா?
ஏழைக்கு ஏழை செய்யற உதவி தானே எல்லாம். அவர் வேண்டாம்னு சொன்னாலும் என்னால முடிஞ்சதை கொடுத்துவேன்.
ரிட்டர்ன் எப்படி வருவீங்க?
அதுக்கு ஒரு வழி பிறக்கும். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
இந்த டிவாலில என்ன விஷ் பண்ற தங்கமே?
எல்லா வீட்லயும் சிரிப்பு வெடிச்சு ஒளிரணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.